Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி பாருங்கள், முருங்கைக்காய் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குழம்பு செய்ய போகிறோம் நம்ம. ஸோ நிறையா டிஷ்ஷஸ் முருங்கைக்காயில் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே முருங்கைக்காய் போட்டோம் அப்படின்னா பசங்களும் சரியாக சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்க தான். ஸோ இந்த மாதிரி செஞ்சால் பெரியவங்கலேருந்து சின்ன பசங்கலேருந்து எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முருங்கைக்காய் வந்து இந்த மாதிரி சீசன் டைமில் நிறைய கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய இது வந்து எங்களுடைய மரத்துக்காய் நிறைய இருந்தது. சரி அப்படின்ட்டு எடுத்து இதை வந்து ஒரு நார்மல் சைஸ் கட் பண்ணி அதை வந்து இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சா போதும். ஸோ அது வேகிறதுக்குள்ளே நாம் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு 4 தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 8 பல் பூண்டு, கொஞ்சம் சீரகம், சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு சோம்பு, இல்லை கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு. வேறு எந்த மசாலா நான் இதில் ஆட் பண்ணல. ஸோ கொஞ்சம் வந்து ஒரு 2 பல் தேங்காய் கொஞ்சம் போட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க, குழம்பு முடிஞ்சுது. ஸோ முருங்கைக்காய் வெந்ததும் நம்ம வந்து அடுப்பில் வாணலி வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை இறக்கி கீழே வச்சிடலாம். வச்சுட்டு வாணலில் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை வெங்காயம் தாளிச்சிட்டு தேவைப்பட்டால் 2 காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு அரைச்சி வச்ச மசாலாவை அதில் வந்து ஊற்றிட்டு கொதிக்க விட்டுட்டா போதும். ஸோ அது அந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முருங்கைக்காய் வெந்தது இருக்கு இல்லையா, அந்த எடுத்து அதில் உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கணும். அதை மட்டும் எடுத்துட்டு அதை மட்டும் இதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கூட வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனியா பவுடர் போட்டுக்கோங்க. தனியாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு தேவைக்கேற்ப மஞ்சள் மிளகாத்தூள் போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு முருங்கைக்காய் புளிக்குழம்பு மாதிரி நல்லா இருக்குங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.